இங்க ஒரு பொண்ணு பிச்சைக்காரங்கிட்ட இருக்கிற காசை எடுத்து நீர்வீழ்ச்சிக்குள்ள போட்டுடுறா. இப்ப அந்த பிச்சைக்காரன் ஏன் இப்படி பண்ணன்னு கேட்டா, உனக்கு அந்த சில்லறை முக்கியமா இல்ல நூறு டாலர் முக்கியமான்னு இவ கேக்குறா. அந்த பிச்சைக்காரனோ நூறு டாலர் தான் முக்கியம்னு சொல்றான். உனக்கு அந்த நூறு டாலர் வேணும்னா தண்ணிக்குள்ள போட்ட காசை எடுத்துட்டு வர சொல்றா. இப்ப அந்த பிச்சைக்காரர் தண்ணிக்குள்ள இறங்கி காசை எடுக்கிறத இவ வீடியோ எடுத்து இன்டர்நெட்ல போடுறா. இப்ப அந்த பிச்சைக்காரர் அந்த காசை எடுத்துட்டு வந்து இந்த பொண்ணு கிட்ட கொடுத்ததும் அந்த பிச்சைக்காரர் கண்ணு முன்னாடியே அந்த நூறு டாலரை கிழிச்சு போட்டுடுறா. அதோட இந்த காசு எனக்கு மேக்கப் பண்றதை விட கம்மியான காசு தான் சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இப்ப அந்த பொண்ணு வீட்டுக்கு போனதும் அவ வீட்டு வாசல்ல ஒரு புது கார் இருக்கு. அந்த காரை பார்த்ததும் தன்னோட அப்பாக்கு நன்றி சொல்றா. ஆனா இந்த பொண்ணோட அப்பாவோ நீ யாருன்னு கேட்டது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை வீட்டை விட்டு போக சொல்றாரு. இப்ப அந்த பொண்ணு கண்ணாடியை பார்த்தா அவ ஒரு பிச்சைக்காரி மாதிரி இருக்கா. அந்த பிச்சைக்காரர் தான் இவருக்கு சாபம் விட்டதா நினைச்ச இவளோ இப்ப அந்த பிச்சைக்காரர்கிட்ட போயிட்டு என்ன மறுபடியும் பழைய மாதிரி மாத்த சொல்றா. அந்த பிச்சைக்காரரோ நீ கிழிச்சு போட்ட நோட்டை கொண்டு வந்தா உன்னை பழையபடி மாத்துறதா சொல்றாரு. உடனே இவ வீட்டுக்கு போய் அவரோட அப்பாக்கு தெரியாம ஒரு நோட்டை திருடி அதை ரெண்டா கிழிச்சு மறுபடியும் ஒட்டி கொண்டு வந்து இந்த பிச்சைக்காரர்கிட்ட கொடுக்கிறா. அந்த காசை வாங்கின பிச்சைக்காரரோ இது உன்னோட காசு இல்ல, உன் அப்பாவோட காசு, இது எனக்கு வேணான்னு சொல்லிடுறாரு. இந்த பொண்ணோட அப்பா வந்து மறுபடியும் அந்த பொண்ணை அடிச்சு அங்கிருந்து துரத்திடுறாரு. இப்ப இந்த பொண்ணு பிச்சைக்காரி மாதிரி அந்த பார்க் ஃபுல்லா அந்த பணத்தை தேடி அலைகிறா. கடைசியா அந்த நோட்டோட ஒரு பாதி இவளுக்கு கிடைச்சிடுது. இன்னொரு பாதிய இன்னொரு லேடி எடுத்துடுறாங்க. அந்த லேடி கிட்ட போய் அந்த இன்னொரு பாதியை கொடுத்தா என்னோட வாழ்க்கை பழையபடி ஆகிடும் இவ சொல்றா. அதுக்கு அந்த லேடியோ எனக்கு இந்த இன்னொரு பாதி நோட்டு கிடைச்சா அதை வச்சு முடியாம இருக்கிற என்னோட பையனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன்னு அவங்க சொல்றாங்க. இப்ப அதை கேட்டது இவ மனசு மாறி அந்த பணத்தை அவங்க கிட்டே கொடுத்துடுறா. இப்ப நடந்த விஷயத்தெல்லாம் அந்த பிச்சைக்காரர் கிட்ட போய் இவ சொல்றா. இதை கேட்டு அந்த பிச்சைக்காரரோ இவ திருந்திட்டான்னு இவளை பழையபடி மாத்திடுறாரு. இப்ப அங்க வந்த அந்த பொண்ணோட அப்பாவோ சர்ப்ரைஸா இவளுக்கு ஒரு காரை கொடுக்கறாரு. ஆனா அந்த பொண்ணோ இந்த கார் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு இந்த காருக்கு பதிலா இங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ண சொல்றா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.